Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான இதுகளில் ரொம்பவே சிறப்பானதாக கூறப்படுவது அமாவாசை தான். இது அமாவாசை மாதந்தோறும் வருவதை விட புரட்டாசி மாதத்தில் வருவது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. ஏன்னா புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, புரட்டாசியில் மகாலயபட்சமானது வரும். மகாலயபட்சங்கிறது 15 நாட்களை குறிக்கும். புரட்டாசி பௌர்ணமி முடிந்து பிரதம ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து புரட்டாசி அமாவாசை வரையும் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள் மகாலயபட்சமாக கருதப்படுது. இந்த மகாலயபட்ச நாட்களில் ரொம்பவே சிறப்பான முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த வருடம் மகாலயபட்ச அமாவாசையில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேஷோ, ரிஷபம், மிதுனோ, சிம்மோ, கடகம், கன்னி இந்த ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கன்னிக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு போட போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, துலா ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகாலயபட்ச அமாவாசை 2024 எப்போது வரப்போகுது, இந்த நாளில் திதி கொடுக்க உகந்த நேரம் எது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல இதை பற்றி தெரியாதவங்க முதல்ல இதை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைகள்லேயே மிகப்பெரிய அமாவாசையாக மகாலயபட்ச அமாவாசையானது சொல்லப்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது. மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலய அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய 3 அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவையாக இன்றளவும் கருதப்படுது. வழக்கமாக ஒரு அமாவாசைகளில் தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தா நம்ம ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசையானது வந்திருக்கு. மேலும் இந்த தினத்தில் முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பாகும். இதில் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைப்பது தான். இன்னும் சொல்லப்போனால் எளிமையான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறை என்றால் அது இந்த முறையை வந்து சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இந்த நாளில் எந்த நேரம் வந்து கரெக்டாக இருக்குன்னா காலை 6 மணிலேருந்து 1 மணி வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். இதில் ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து கொள்வது நல்லது.
அதே போல் இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இன்று அன்னதானம் வந்து செய்யலாம். மேலும் அன்னதானம் இப்படி செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கும் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தலைமுறையினருக்கும் அபரிவிதமான ஆசையானது கிடைக்கும். அதனால் இந்த மகாலயபட்ச அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மகாலயபட்ச அமாவாசை இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த மகாலயபட்ச அமாவாசையில் துலா ராசிக்காரங்க ஏற்ற வேண்டிய 3 முக்கியமான தீபத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 முக்கியமான தீபம் என்ன, அதை என்னைக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணுங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய வீட்டில் முன்னோர்களுடைய புகைப்படம் இருந்தால் அந்த புகைப்படத்தை சும்மா வைக்கக்கூடாது. அந்த புகைப்படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூவால் அலங்காரம் பண்ணி ஒரு நிறசொம்பு தண்ணி வைத்து அந்த படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைக்கணும். இது துலா ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ஏற்ற வேண்டிய விளக்கு. ரெண்டாவதாக இதே நாளில் துலா ராசிக்காரங்க ஏற்ற வேண்டிய தீபம் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரச மரம். ஏன்னா அரச மரத்தில் எல்லா தெய்வங்களும் குடியிருப்பதாக சொல்லப்படுது. அதுவும் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நம்ம முன்னோர்கள் தங்கியிருப்பதாக சொல்லப்படுது. அதனால் இந்த அமாவாசை அன்னைக்கு நாம் இங்கே விளக்கேற்றினா அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்குற மாதிரியா. அதனால் ரெண்டாவதாக துலா ராசிக்காரங்க ஏற்ற வேண்டிய தீபம் இந்த இடம் என்று கருதப்படுது. அப்புறம் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுடைய வாசல் படியில். வீட்டுடைய வாசல் படியில் விளக்கேற்றக்கூடிய வழக்கம் இல்லாதவங்க மகாலய அமாவாசையில் ஒரு நாளாவது விளக்கேற்றுங்க. ஏன்னா நம்மளுடைய வீட்டு வாசல் வழியாக தான் முன்னோர்கள் உள்ளே வருவாங்க. அவங்கள வரவேற்கக்கூடிய விதமாகவும் வெளிச்சம் தரக்கூடிய விதமாகவும் அவங்களுக்கு வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைக்கணும். ஸோ இந்த 3 தீபத்தை துலா ராசிக்காரங்க நீங்கள் ஏற்றி வைக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழி வந்து பிறக்கும். ஸோ நல்ல வழி பிறக்கக்கூடிய இந்த ஒரு இதை மட்டும் பண்ணாமல் இருக்காதீங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு கிரக மாற்றங்களால் இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ துலா ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாகம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலன்களை நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். எப்போதுமே தர்ம சிந்தனையோடு காணப்படக்கூடிய துலா ராசிக்காரங்க நீங்கள் அவசரப்படாமல் இந்த அமாவாசையிலிருந்து நிதானமாக எதையும் செய்யணும் என்று சொல்லப்படுது. அப்படி நீங்கள் செய்தாதான் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கிறாரு.
ஆட்சியாக இருக்கிறது நல்ல பலன்களை ஓரளவுக்கு தரும். ராசியை வந்து சூரியன் பார்க்குறாரு. இதனால் எதிர்ப்புகள் ஓரளவு விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகளானது உண்டாகும். பணவரவு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். நண்பர்களால் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் வந்து கிடைக்க பெறுவீங்க. அதாவது உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க பெறும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆக மொத்தம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நிறைய ஏற்றிறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. இதில் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை இப்போதைக்கு தள்ளி போடுறது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை உங்களுக்கு அதிக ஏற்படும், பார்த்துக்குங்க. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதனால ஓரளவு எல்லாத்தையும் சமாளிக்கலாம். குடும்பத்தில் கூட ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்படும். அதனால வீண் விவகாரங்களில் எதுலையும் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் வந்து தாமதமாக கிடைக்கும். பிள்ளைகளுக்காக நீங்கள் கூடுதலாக பாடுபட வேண்டியது இருக்கு. சகோதரர்களிடம் கவனமாக பேசுறது நல்லது. பெண்கள் கூட பணவரவு உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கூடும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். திடீரென மன வருத்தம்லாம் ஏற்படலாம். அதனால் எல்லாத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால் மற்றவர்களுக்கு உதவுவதை தள்ளி போடுங்க. அதில் கவனம் வந்து தேவை. வாகனங்களில் நீங்கள் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மெயினாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனத்துயரம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும். சிற்றின்ப செலவு வந்து அதிகரிக்கும். மனதில் கூட ஏதாவது கலக்கம் ஏற்படும். எனவே காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும், பார்த்துக்குங்க. ஒதுங்கி சென்றாலும் வழியை வந்து சிலர் சண்டை போடலாம். எல்லாத்திலுமே கவனமாக இருக்கிறது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு கூட இந்த அமாவாசையிலிருந்து எதையோ ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யறது நல்ல பலன். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எதையும் செய்யக்கூடாது. எல்லாத்தையுமே வந்து யோசித்து செய்யணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்படி தான் பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா மகாலட்சுமியை வணங்குறது. அப்போ தான் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலமும் சுபிட்சமானது உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.